பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனைகளை மேற்கொள்ள நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி எட்டு நடமாடும் மருத்துவ வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். அதன்படி மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் புற்றுநோய் தடுப்பு மற்றும் பராமரிப்பு திட்டத்தின் கீழ் மகளிர் நல்வாழ்விற்காக நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி எட்டு நடமாடும் மருத்துவ வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் அலுவலக நுழைவு வாயில் அருகில் டிஜிட்டல் மெமோகிராஃபி, இசிஜி கருவி உட்பட பல வசதிகளுடன் கூடிய மருத்துவ உபகரணங்களையும் அவர் பார்வையிட்டார். இதனையடுத்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருப்பத்தூர், நாமக்கல், மயிலாடுதுறை, விருதுநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பனிரண்டு புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகளையும், கோயம்புத்தூர் பூஞ்சோலை அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் மற்றும் திருச்சிராப்பள்ளி அரசினர் கூர்நோக்கு இல்லத்திற்கு புதிய கட்டடங்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து சென்னை ராயபுரம் அரசினர் குழந்தைகள் இல்லத்தில் ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தையும் அவர் திறந்து வைத்தார். அது மட்டுமல்லாமல் கைத்தறி, கைத்திறன் துணிநூல் மற்றும் கத்தர்துறை சார்பில் காஞ்சிபுரம் வள்ளல் பச்சையப்பன் சாலையில் அமைந்துள்ள காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணாப்பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் விற்பனை வளாகத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார்.